வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை முன் எச்சரிக்கைகள். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. கடந்த 2025 ஜனவரி மாதம் வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்த பொழுதே 2025 வடகிழக்கு பருவமழை அறிக்கை தொடங்கிவிட்டோம். பெரும்பாலும் மாதம் ஒரு முறையாவது குறைந்தபட்சம் அறிவிக்கப்பட்டு வந்த நிலையில் ஜூன் முதல் வாரம் 2-3 முறை வடகிழக்கு பருவமழையை எச்சரிக்கையாக அறிவித்து கொண்டே இருக்கிறோம். அதில் ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் அடிக்கடி அறிவித்து கொண்டே இருக்கிறோம். இந்த நிலையில் இன்றைக்கு தலைப்பை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை ஆய்வறிக்கை. இதில் இப்படி சமர்ப்பிக்கப்படுவதற்கான காரணம், பசிபிக் பெருங்கடல் முதல் வங்கக்கடல் வரை, பசிபிக் பெருங்கடல் முதல் தென்மேற்கு வங்கக்கடல் வரை வடகிழக்கு பருவமழை நிறைய பொழிவதற்குத்தான் சாதகம் இருக்கு. ஏற்கனவே பல முறை அப்படித்தான் சொல்லிட்டு வர்றோம். இதில் மேலும் மெருகூட்டப்பட்டு என்ன மாதிரியான ஒரு மாநிலை அமையும் என்பதை மிக துல்லியமாக இதில் சமர்ப்பிக்க இருக்கிறேன். ஏற்கனவே நாம் வடகிழக்கு பருவமழை அதிகமாக இருக்கும் இந்த ஆண்டு லானினா லானினா என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம். லானினா உருவாவதற்கு முன்பே லானினா, அதாவது லானினா உருவாவதற்கான காரணம் தொடர்ந்து சில ஆண்டுகளாகவே லானினா இருந்து கொண்டிருக்கிறது. இதில் இடையில நடுநிலைக்கு போவது போல் ஒரு பாவலை காட்டி மீண்டும் லானினாவுக்கு திரும்பும் என்று சொன்னோம். அதே போல வெப்ப நீரோட்டம் பசிபிக் பெருங்கடலோட மேற்கு பகுதியில் வெப்பத்தை குவித்து வெப்பத்தை அதிகரிக்க செய்து கொண்டிருக்கிறது. அதனால லானினா தான் என்றோம். லானினா என்பதில் மாற்றம் இல்லை. இப்போ லானினா என்றால் என்ன? பசிபிக் பெருங்கடலோட ஆசிய பக்கம் நிகழ்வுகள் உருவாகும் அளவிற்கு, அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகும் அளவிற்கு வெப்பம் அதிகமாக இருக்கிறது. ஒருவேளை நிகழ்வு உருவாகி அந்த இடத்துல வெப்பத்தை தணித்தாலும் நீரோட்டம் தொடர்ந்து வெப்பத்தை வழங்கும் அளவில வலுவாக இருக்கிறது. ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஜனவரி வரை தென்சீன கடற்பகுதிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடல், பிலிப்பைன்ஸ் ஒட்டிய பசிபிக் பெருங்கடல், பிலிப்பைன்ஸ் சுற்றுவட்டார பசிபிக் பெருங்கடல் மிகச் சாதகமாக இருக்கு. அதோட தொடக்கம் உங்களுக்கு அக்டோபர் முதல் வாரமே தெரிய போகிறது. இந்த மாத இறுதியிலேயே அது சம்பந்தமாக எல்லாம் பேசுபொருளாக போக போறது. செப்டம்பர் இறுதியிலேயே மிகப்பெரிய பேசுபொருளாக போகிறது. அக்டோபர் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்திலேயே அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரப்போகிறது. ஆக பசிபிக் பெருங்கடல் நிகழ்வு தான் வரிசை கட்டி வரப்போகிறது. இது தென்சீனக்கடல், தாய்லாந்து வளைகுடா வழியாக வங்கக்கடலை அடைய போகிறது. அதாவது பசிபிக் பெருங்கடலிருந்து எந்த ஒரு நிகழ்வு வந்தாலும் ஊசி போல் இருந்து கொண்டு உயிரிருந்து கொண்டே ஆணித்தனமாக கண்டம் விட்டு கண்டம் நகரும் கூடியது. பெருங்கடல் விட்டு வங்கக்கடல் வரக்கூடியது. தொடர்ந்து நாடுகள் கடந்து பயணிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினால பசிபிக் பெருங்கடல் நிகழ்வுகள் அடுத்தடுத்து வரப்போகிறது. இது அரபிக்கடல் வரை பயணிக்க இருக்கிறது தமிழ்நாட்டை கடந்து. ஆக முதல் இரண்டு நிகழ்வு தென்மேற்கு பருவமழை காலத்தில் வரும். ஏற்கனவே வரக்கூடிய நிகழ்வு எல்லாமே அங்கிருந்தான் வருகிறது. இருந்தாலும் அது வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் கடந்து வடக்கு வங்கக்கடல் பகுதி வந்து கொண்டிருக்கு. அது அக்டோபர் பிறந்ததும், அதாவது தென்சீன கடற்பகுதி வழியாக தாய்லாந்து வளைகுடாவிற்கு வடக்கு ஓரம் வழியாக மலேசியா, தாய்லாந்து வழியாக அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து வர இருக்கிறது. அங்கிருக்கும் பொழுது வலுவான புயலாக இருக்கும். தீவிர புயல், சூப்பர் புயலாக கூட இருக்கும். கரை கடந்து செயலிழந்து மீண்டும் வங்கக்கடலுக்கு ஒரு மண்டலமாக வந்து இறங்கி மீண்டும் ஒரு தீவிரமடைந்து வரும். ஆகவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்பதில் மாற்றம் இல்லை. நிகழ்வுகள் வரிசை எனலாம். ஒரே நேரத்தில் வங்கக்கடலில் ரெண்டு இருக்கும். அதே ரெண்டுனா ஒன்று அந்தமான்ட்ட ஒன்று இருக்கும், வங்கக்கடலில் தமிழ்நாட்டை ஒட்டி ஒன்று இருக்கும். அதே நேரத்தில் தாய்லாந்து வளைகுடாவிலேயோ அல்ல தென்சீன கடற்பகுதியிலேயோ ஒன்று இருக்கும். பசிபிக் பெருங்கடலில் ஒன்று புறப்பட்டு கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட வானிலை அமைப்பை தான் ஏற்படுத்த போகிறது. ஆக இது ஒன்றன் பின் ஒன்றாக தமிழ்நாட்டுக்கு வந்து மழைப்பொழிவை கொடுப்பதில் மாற்றம் ஏதும் இல்லை. ஆக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியை ஈர்த்து கொண்டு வரும் வகையில் அந்த வானிலை அமைப்பும் கடல் வெப்ப நீராவியை கொண்டு வந்து குவிக்கும் வகையில் நிகழ்வு அமையும். தென்சீன கடல் பகுதி நிகழ்வு தாமதம் ஏற்பட்டாலும் இங்கே வங்கக்கடலோட தென்கிழக்கு பகுதியில் சுமத்ரா தீவு, தெற்கு அந்தமான் பகுதியிலையும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியிலையும் நிகழ்வுகள் உருவாவதற்கு சாதக வெப்பம், சாதக காற்று குவிதல் எல்லாமே இருக்கு. ஆகவே அரபிக்கடலிலும் கேரளாவை ஒட்டிய கடற்பகுதியிலையும் குமரிக்கடலை ஒட்டிய அரபிக்கடல் பகுதியும் வெப்பம் சற்று உயர்ந்திருக்கிறது. இது மேலும் உயர வாய்ப்பு இருக்கிறது. ஆகையின் காரணமாக அரபிக்கடல் வரைக்கும் பயணிக்கக்கூடிய நிகழ்வு தொடர்ந்து அது மேற்கு நோக்கி பயணிக்காவிட்டாலும் அரபிக்கடலோர மாநிலங்கள் வரைக்கும் பயணிக்கும். அரபிக்கடலோரத்தின் மாநிலங்களின் கடலோர பகுதி வரைக்கும் பயணிக்கும். இதனால தென் மாநிலங்களுக்கே வடகிழக்கு பருவமழை சிறப்பாக கொடுக்கும்.
முதல் நிகழ்வு அதாவது செப்டம்பர் முதல் 15 தேதி நிகழ்வு ஆந்திர பிரதேசம். அக்டோபர் முதல் 15 தேதி நிகழ்வு ஆந்திர பிரதேசம். அக்டோபர் 15க்கு பிறகு 18ஆம் தேதி உருவாகக்கூடிய வடகிழக்கு பருவமழையில் நிகழ்வு அதுவும் தெற்கு ஆந்திர பிரதேசம்தான். இருந்தாலும் சென்னையை ஒட்டி பயணிக்கும். அக்டோபர் இறுதி நிகழ்வு வடகடலோர மாவட்டங்கள். நவம்பர் முதல் நிகழ்வு வடகடலோர மாவட்டங்கள். நவம்பர் இறுதி மத்திய நிகழ்வு வடகடலோரத்திற்கும் டெல்டாவிற்கும் இடைப்பட்ட பகுதிகள். டிசம்பர் நிகழ்வு டெல்டாவிற்கான நிகழ்வு. கண்டிப்பாக டிசம்பர் பிற்பகுதி நிகழ்வு டெல்டா மற்றும் தென் தமிழகத்திற்கானது. ஜனவரி நிகழ்வு இலங்கை மற்றும் தென் தமிழகத்திற்கானது. பிப்ரவரி இலங்கையோட தென்கோடி பகுதிக்கும் மாலத்தீவு மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கானது. எல்லா நிகழ்வுமே வெப்ப நீராவியை கூடுதலாக கொண்டு வந்து தரையேற்றும். கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே கூடுதல் நீராவியை கொண்டு வந்து தரையேற்றும். அப்பொழுது வரக்கூடிய குளிர் பனிப்பொழிவு அப்படியே மழையாக மாறும். குளிர் மிகுந்தாலும் அது பனிப்பொழிவை மட்டும் கொடுத்துவிட்டு போகும் அளவிற்கு இருக்காது. இந்த ஆண்டு வெப்ப நீராவி குவிதல் அதிகமாக இருக்கும் என்பதனால் அதை நீராக மாற்றுவதற்கு வட இந்திய குளிரலை வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவுக்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தும் என்பதில் மாற்றம் இல்லை. கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே எல்லா மாவட்டங்களுக்கும் நிகழ்வு இருக்குது. அப்போ நிறைய மழைப்பொழிவு, சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. உள் மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தான். இந்த ஆண்டு பற்றாக்குறை என்பதற்கு பேச்சுக்கு இடமே இல்லை. சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தான், பற்றாக்குறைக்கு வாய்ப்பு இல்லவே இல்லை. அதிக மழையின் காரணமாகத்தான் உங்களுக்கு நிறைய மழைப்பொழிவுகள், இடையூறுகள், பாதிப்புகள் எல்லாம் இருக்க போகிறதே தவிர, ஆக இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை கடலோர மாவட்டங்களுக்கு சற்று பாதிக்கும் மழை என்பதில் மாற்றம் இல்லை. ஆனால் வடிகால் வசதிகளை நாம் தயார்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது பொங்கல் வரை மழை இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அக்டோபர் முதல் வாரத்திலிருந்தே தென்மேற்கு பருவமழையே வடகிழக்கு பருவமழை போல பெய்ய போகிறது. அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை இந்த அக்டோபர் முதல் 15 தேதியில் பெய்யக்கூடியது அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் குறுவை அறுவடைக்கு. அதனைத் தொடர்ந்து வரக்கூடியது குறுவை அறுவடைக்கு இடைவெளி கொடுத்தாலும் இடையூறு கொடுத்தாலும் நிறைய பகுதிகளில் நிறைய மழைப்பொழிவுகள், குறைந்த நேரத்தில் அதிக மழை. அதாவது என்ன சொல்லுதுன்னா மேக வெடிப்பு மழைன்னு சொல்கிறோம்னா, மேகம்னா மேகம் வெடிக்கிறது இல்லை. 10 சென்டிமீட்டர் ஒரு மணி நேரத்தில் பெய்தால், ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்தால் மேக வெடிப்பு மழை. அப்படிப்பட்ட மழைப்பொழிவெல்லாம் இருக்கிறது. பனிப்பொழிவு வந்தாலும் மழைப்பொழிவிற்கு அது சாதகமாகத்தான் அமையும். ஆகவே பனி வந்தால் மழை இருக்காது என்ற பேச்சு மட்டும் வேண்டவே வேண்டாம். இடையில டிசம்பரில் பனி வரும், ஜனவரிலையும் பனி வரும். நிகழ்வு அது நெருங்கியதும் மழையாக மாற்றிவிடும். ஆகவே பனி நேரத்தில் கொஞ்சம் இடைவெளி கொடுத்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் வரக்கூடிய நிகழ்வுகள் அது மழையாக மாற்றும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும்.
அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை தான். பற்றாக்குறை என்பதற்கு வழியே இல்லை. அப்படிப்பட்ட வானிலை அமைப்பு எதுவும் தெரியவில்லை. ஆகவே அதிக மழைக்கு தான் எல்லாம் அமைப்பும் சாதகமாக இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.